நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம என்ன பேச போகிறோம்னா, கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி டெல்லியிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பினருக்கான சங்கம் அங்கமைக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்றது. அந்த போராட்டம் சம்பந்தமான காணொலிகளை தான் உங்களுக்கு நான் போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி இந்தியாவுடைய தலைநகராகிய டெல்லியிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் இந்தியா முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நாம் முன்னெடுத்தோம். இந்த போராட்டமானது மூன்று மிக முக்கியமான கோரிக்கைகள். ஒன்று, 100 நாள் வேலை மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். 100 நாள் வேலையை 200 நாட்களாக உயர்த்த வேண்டும். 600 ரூபாய் ஊதிய உயர்வு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே 100 நாள் வேலை செய்த பலருக்கும் இன்னும் ஊதியம் வழங்கப்படாத சூழலில் உடனடியாக ஊதியத்தை ஒன்றிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும். அதேபோல மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் உதவித்தொகைக்கான தன்னுடைய பங்கீடாக மிக குறைந்த சொற்பமான தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளிலே வெறும் 3% பேருக்கு மட்டும் வெறும் 300 ரூபாயை மட்டும் தன்னுடைய பங்களிப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த 300 ரூபாய் என்பது போதாது. இந்த 300 குறைந்தபட்சம் 3000ஆக ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பாக 3000 வழங்குகிற போது தமிழக அரசோ அல்லது பிற மாநிலங்களோ தங்களுடைய பங்களிப்பை செலுத்தி கூடுதலாக மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான வாய்ப்பாக அமையும் என்கிற அடிப்படையிலே ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக உதவித்தொகைக்கான பங்களிப்பை செலுத்த வேண்டும். அதே போல் வேலைவாய்ப்பிலே 4% இடஒதுக்கீடு என்பதை கராராக அமல்படுத்தி ஒன்றிய அரசு பணிகளிலும் சரி மாநில அரசு பணிகளிலும் சரி இந்த சட்டத்தை மிக கடுமையாக அமல்படுத்தி மாற்றுத்திறனாளிக்கான வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். என்னதான் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடுகள் இருந்தாலும் அங்கே பணம் மட்டுமே விளையாடுகிறது. தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிகளிடம் பணம் இல்லை என்றால் அந்த வேலைவாய்ப்பு அவர்களிடமிருந்து பறிபோகக்கூடிய சூழ்நிலையிலே பணத்தை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு அந்த மாற்றுத்திறனாளிகள் தகுதியானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதேபோல் UDID card என்று சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய பல்நோக்கு அடையாளச் சான்று கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டு துவங்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நிறைவுற்ற சூழ்நிலையிலும் இன்று வரை இந்தியா முழுவதும் இன்னும் ஒரு 30-40% மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 60% மாற்றுத்திறனாளிகளுக்கு UDID card வழங்கப்படவில்லை என்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த UDID கார்டை இன்றைக்கு வரைக்கும் அமல்படுத்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் ஒன்றிய அரசாங்கம் செய்யவில்லை. குறிப்பாக அந்த ஒன்றிய அந்த பல்நோக்கு அடையாளச் சான்று UDID கார்டை பயன்படுத்தி பேருந்துகள் செல்வதற்கோ அல்லது ரயில்களில் செல்வதற்கோ அல்லது பிற மாநிலங்கள் செல்கிற போது அந்த அடையாள அட்டையை பயன்படுத்தியே செல்வதற்கோ எந்த விதமான உத்தரவையும் ஒன்றிய அரசாங்கம் இதுவரை பிறப்பிக்கவில்லை என்கிற சூழ்நிலையிலே இன்றைக்கி தமிழகம் மட்டுமல்ல பல இடங்களிலும் UDID கார்டை வற்புறுத்தி நீங்கள் எடுக்க வேண்டும் என்கிறவர் சொல்கிறாங்க. அப்போ நம்ம எடுக்கிறதுக்கு நாம் தயாராக இருந்தாலும் அந்த கார்டை வச்சு நான் என்ன செய்கிறது, எதற்காக நான் பயன்படுத்துறதுனே தெரியாமல் மாற்றுத்திறனாளி அந்த கார்டை வாங்கி வச்சுட்டு கூடிய சூழ்நிலை இன்னும் எடுக்காத மாற்றுத்திறனாளிகளுக்கு எடுப்பதற்கான நடவடிக்கையை துவங்குவது, அதே போல் எடுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்கிற முறையான அறிவிப்பை ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கம் விட வேண்டும். இன்னும் குறிப்பாக சொன்னோம்னா யூடிஐடி கார்டுக்கான நிதி, அந்த யூடிஐடி கார்டு எடுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஊழியர் உட்காரணும், அவருக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும், அவர் வந்து ஸ்கேன் பண்ணணும், உள்ளே போகணும், கரண்ட் வேணும், சாப்பாடு செலவு இருக்குது, அவருக்கான இதுக்கெல்லாம் நிதி வேணும். அப்போ இந்த நிதி என்பது மிக மிக சொற்பமான தொகை தான் ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கியிருக்கு. யூடிஐடி கார்டை கொடுக்குறோன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அந்த யூடிஐடி கார்டை கொடுப்பதற்கான நிதியை வந்து கூடுதலாக கொடுத்தா தானே அங்கே வேலை செய்ய முடியும். அப்போ இதற்கான வேலை என்பது நடைபெறவில்லை அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியும் இதுபோன்று மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளையும் உடனடியாக தீர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் வந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளி திரட்டி நம்ம டெல்லியில் போராட்டம் நடத்துகிறோம். அந்த டெல்லியில் போராட்டம் நடத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த போராட்ட களத்துக்கே வந்து பல்வேறு கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே வந்து பங்கேற்றாங்க. குறிப்பாக John Brittas, doctor V Sivadasan, Bikash Ranjan Bhattacharjee, AA Rahim இவங்க எல்லாமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாராளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து திருச்சி சிவா, அதே போல் வந்து சமாஜ்வாதி கட்சியிலேருந்து ஜாவேத் அலிகான், அதே போல் தேசியவாத காங்கிரஸ்லேருந்து ஃபௌசியா கான், அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து மௌசும் நூர், அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து சந்தோஷ்குமார், அதே மாதிரி KCM கட்சியிலேருந்து ஜோஸ் கே மணி, அதே மாதிரி IUML ஹாரிஸ் பிரவீன், அதே போல் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அஜித்குமார் புவான் மற்றும் JMM கட்சியைச் சேர்ந்த மஹுவா மாஜி ஆகியோர் போராட்ட களத்திற்கே நேரில் வந்து இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும், கண்டிப்பாக உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் எழுப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல இந்த போராட்டத்தை முடித்துக்கொண்டு ஒன்றிய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார்கிட்ட நம்ம கோரிக்கை மனுவை கொடுத்தோம். அவங்க பார்த்துட்டு சரி செய்கிறேன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் கூட இப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லிக்கு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் போனோம் தெரியுங்களா? உண்மையிலேயே உணவு என்பது மிகப்பெரிய இடையூறாக எங்களுக்கு இருந்தது. ஏன்னா ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு இட்லி எடுத்துங்களேன். பஞ்சாப் நாங்கள் போயிருந்தோம். அதாவது வெறுமனே ஒரு போராட்டம் என்பது அதிகபட்சம் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு துவங்கி 1:30 மணிக்கெல்லாம் அந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு. அப்போ 2.5 மணி நேரம் இந்த போராட்டம். இந்த 2.5 மணி நேர போராட்டத்துக்காக நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 கிலோமீட்டர் போயிட்டு 5000 கிலோமீட்டர் திரும்பி வர்றது அப்படின்னா ரயிலில் போகிறதுனா 5 நாள் ஆகும். 5 நாள் நேரடியாக போயிட்டு போராட்டத்துக்கு போயிட்டு வந்தால் மாற்றுத்திறனாளிகளாகிய நமக்கு ஒரு சலிப்பு தட்டிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த போராட்டத்தில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஏதாவது ஒரு சுற்றுலா கொண்டு போவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தாஜ்மஹால் சுற்றி காமிப்பது, அதே போல் வந்து இந்தியா பாகிஸ்தான் பார்டர் கூடிய வாகா எல்லைக்கு நம்ம போனோம். அமிர்தசரஸ் என்று சொல்லக்கூடிய பொற்கோயிலுக்கு நம்ம கூட்டு போனோம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் கொண்டு போனோம். ஜாலியன் வாலாபாக்கு நம்ம போனோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டெல்லியில் இருக்கக்கூடிய பல இடங்களையும் சுற்றி பார்த்தோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அமிர்தசரஸில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரொம்ப மோசமாக இருந்தது. சரி இட்லி வாங்கலான்னு சொல்லிட்டு இட்லி வாங்குறது கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் அலைஞ்சு இட்லி வாங்கினா ஆஃப் இட்லி 30 ரூபா, ஃபுல் இட்லி 60 ரூபாய்ங்கிறான். நம்ம இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டதில்லை. அதனால ஆஃப் இட்லி ஃபுல் இட்லின்னு பார்த்தா ஒரு இட்லி 30 ரூபா, 2 இட்லி 60 ரூபா, சாம்பார் மட்டும் ஒரு குண்டா சாம்பார் கொடுக்குறானுங்க. அப்போ சரி அப்படித்தான் நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்த்தாலும் வாயில் வைக்க முடியல. அப்போ உணவு மிக பெரிய இடையூறாக நமக்கு இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து டிராவல் அதுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்குகிற இடமும் நமக்கு தோதாக இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தங்குற இடத்துல வந்து நமக்கு வந்து குளிர் அதிகமாக இருக்கிறது. அந்த குளிரை தாங்குவதற்கான வசதிகள் நமக்கு இங்கேருந்து எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிறனால இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது உதாரணத்துக்கு தாஜ்மஹாலுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா தாஜ்மஹாலுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் தாஜ்மஹால் கடைசி வரைக்கும் போய் சமாதியை பார்த்துட்டு நீங்கள் வெளியே வரணும்னா ஒரு 2 கிலோமீட்டராவது நீங்கள் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னா அதை நம்ம ஆட்கள்னால எவ்வளோ தூரம் நடக்க முடியும்? அதே மாதிரி ஜாலியன் வாலாபுக்குள்ளே போனீங்கன்னா அது 1 கிலோமீட்டர் நடக்கணும். அதே மாதிரி அமிர்தசரஸ் பொற்கோயிலில் போனால் அதுவும் ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும். அதே மாதிரி எல்லா இடங்கள்லுமே நடை என்பது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போ இவ்வளவு சிரமங்கள், அதாவது ஒரு பக்கம் நமக்கான விஷயம், நம்முடைய சந்தோஷத்துக்காக நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலும் அதுலேயும் பெரிய விஷயம். அப்போ போராட்டம் நடக்கிறதுக்கு இப்போ இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி தான் நாங்கள் போராட்டத்துக்கு போகிறோம். அப்போ இதுக்கெல்லாம் மேலே பொருளாதார செலவு, பொருளாதாரம் எவ்வளோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் 8,000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் செலவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 மாற்றுத்திறனாளிகள் அழைச்சிட்டு போயிருந்தோம். தமிழ்நாடு முழுக்க இருந்து அநேகமாக 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றிருப்பாங்க. அப்போ இவ்வளவு கஷ்டமும் இவ்வளவு துயரமும் யாருக்காக படுகிறோம், எதற்காக படுகிறோம்? இன்னும் பல பேர் சொல்கிறாங்க, பல பேர் விஷயம் சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா திமுகவோட எடுபடி, பிஜேபியை கண்டித்து தான் பேசுவீங்க, அது பிஜேபியை கண்டித்து பேசுகிறோம் இல்லை திமுகவை கண்டித்து பேசுகிறோம். இதில் ஒன்றாவது சுயநலம் இருக்கா? Bhaghath Singh நலனுக்காக போராட்டம் அல்லது வேறு யாரோ ஒருத்தர் நலனுக்காக போராட்டம்னு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இந்த மாற்றுத்திறனாளிகள் நலமாக இருக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமும் எல்லா துறை எல்லா பக்கமும் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த போராட்டத்தை பண்ணுறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியில் முழுசாக நான் போகிறேன். இன்னொன்று கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த காணொலிக்கு பிறகு வந்து நான் போடுறேன், ஒரு காணொலி பாருங்க. முதல்ல வந்து நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து எப்படி கிளம்பணும் அப்படின்னா ஒரு 45 மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும் போது இந்த பகுதியில் கூடிய திண்டுக்கலை சுற்றிக்கூடிய பகுதியில் இருக்கிற ஒரு 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறது அப்படிங்கிற முதல்ல எங்களை எல்லாம் வழி அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த வழி அனுப்பக்கூடிய நிகழ்ச்சியிலையும் கோஷம் போட்டு இது என்ன நோக்கத்துக்காக நாங்கள் டெல்லி போகிறோம் அப்படிங்கிறத பத்திரிகை உட்பட வெளியில் பிரசுரமாக, ஏன்னா செய்கிற வேலை முக்கியம், அந்த செஞ்ச வேலை வெளியில் தெரியறது மிக மிக முக்கியம். அப்போ அந்த அடிப்படையில் திண்டுக்கல்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒரு போராட்டத்தை நடத்தணும். அந்த போராட்ட காணொலி பின்னால் போகிறேன் பாருங்கள். அந்த போராட்டம் முடிஞ்சு டெல்லிக்குள்ளே போனதுக்கப்புறம் கூட டெல்லியில் போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் போராட்டம் நடத்துகிறோம். அங்கேயும் வந்து டெல்லி நகர வீதிகளில் தமிழில் கோஷம் போட்டு அதுக்கப்புறம் வரிசையாக போராட்டம் நடக்கிறதுக்கு பக்கத்தில் நாங்கள் கோஷம் போட்டு அதுக்கப்புறம் போராட்டம் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் போனோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அப்போ இது எல்லாமே எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த எல்லைக்கும் சென்று மாற்றுத்திறனாளிகள் ஒரு காலத்தில் முடங்கி கிடந்தோம், கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை, வாய் இல்லை, பேச்சு இல்லை, மூளை இல்லை அப்படின்னு சொல்லி முடங்கி கிடந்தோம். ஆனால் இப்பொழுது முடங்குவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்களும் சக மனிதர்கள் தான். எங்களுக்கான எல்லா கோரிக்கைகளுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அது எந்த எல்லைக்கும் சென்று போராடுவோம். இந்தியாவுடைய எல்லை அது காஷ்மீராக இருந்தாலும் சரி, கடைக்கோடி கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, எங்கு எப்பொழுது மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதுக்கு எங்கே போய் போராட வேண்டும் என்றாலும் அங்கே போய் நாங்கள் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் போராடிட்டு வந்தோம். இந்த காணொலி எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போடுங்க. மிக தாமதமான காணொலி தான் இருந்தாலும் கூட என்னுடைய சொந்த வேலை காரணமாகத்தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு போட முடியல. இப்போ அந்த காணொலியை தொகுத்து நான் உங்களுக்கு போகிறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களை கண்டிப்பாக போடுங்க. மீண்டும் பெரிதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.
அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம். ஒன்றிய அரசு, Modi அரசு, வழங்கிடு வழங்கிடு. மாற்று திறனாளிகளுக்கு ஆந்திராவை போல 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கிடு. மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற்றுள்ள ரேஷன் கார்டுகளை AAY கார்டுகளாக மாற்றி மாற்றி 35 கிலோ அரிசி வழங்கிடு வழங்கிடு. அமல்படுத்து அமல்படுத்து. மாற்றுத்திறனாளி சட்டத்தை அமல்படுத்து அமல்படுத்து. மாற்று திறனாளிகளுக்கு UDID card தான் அமல்படுத்தல அமல்படுத்தல. 100 நாள் வேலைக்கு மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கல. 100 நாள் வேலைக்கு உரித்தான நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கல, Modi அரசு கொடுக்கல. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், Modi அரசை கண்டிக்கிறோம். செல்கிறோம் செல்கிறோம். மாற்றுத்திறனாளி கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டெல்லியில் நடைபெறும் போராட்டத்திற்கு செல்கிறோம். கையும் இல்லை, காலும் இல்லை, வாயும் இல்லை, பேச்சும் இல்லை. தவிக்கிறோம் தவிக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை கூட போராட்டத்தை தள்ளுகிற Modi அரசை கண்டிக்கிறோம். விடமாட்டோம் விடமாட்டோம். மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் அனைவரும் உடலில் தான் ஊனமே, உலகத்தில் இல்லை ஊனமே. போராட்டம் போராட்டம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் போராட்டம் போராட்டம். டெல்லியிலே போராட்டம். வஞ்சிக்காதே. வழங்கிடு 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 வழங்கிடு. மாற்று திறனாளிகளுக்கு, மாற்று திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கிடு. முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட திறனாளிகளுக்கு 10,000 ரூபாய் வழங்கிடு வழங்கிடு என்று சொல்லி போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், டெல்லியிலே போராட்டம்.
So there is a government in the country who is most undemocratic, anti-constitution. They do not believe in democracy. But this kind of democratic means for us. They unite, they are trying to break the country. They are trying to finish the constitution. There is no rule of law in any state of the country. And this way, by doing anti-people work, united, they fear only unity. Unity is the only solution nowadays.
Arvind.
To be united in different platforms to engage.
ആദ്യം സംസാരിക്കും. വളരെ ദൂരെ നിന്ന്, ഇന്ത്യയുടെ
முடிச்சுட்டு உங்களை பேட்டி எடுத்துக்கிறேன்.
തെക്കേ അറ്റത്ത് നിന്ന് വളരെ വളരെ ബുദ്ധിമുട്ടി തമിഴ്നാട്ടിലെയും കേരളത്തിലെയും കർണാടകത്തിൽ ഉൾപ്പെടെയുള്ള ആളുകൾ ഇവിടെ എത്തിച്ചേർന്നിട്ടുണ്ട്. ആദ്യമായി ഞാൻ എൻ്റെ നാട്ടുകാരായിട്ടുള്ള ഇവിടെ കണ്ട മുഖങ്ങളെ സ്നേഹത്തോടുകൂടി അഭിവാദ്യം ചെയ്യട്ടെ. Dear friend, here we are fighting for our right. Our leaders of the different political parties, here Javed Ali Khan, Ajit Bhuyan and Jose K. Mani, they have clearly told, we are with you. We will fight for you inside the parliament and outside the parliament also. You are not alone. You are raising the slogan of the people of India. Here, one side, some of the unions are conducting the struggle against budget. Why they are making the slogans? अमीरों के लिए Budget के अंदर जगह है, लेकिन आम जनता के लिए उधर जगह नहीं है। आप पता है social security mission के लिए कितना है पैसा? Social security mission के लिए कितना है? दूसरा, हमारा छात्रों के लिए पैसा कितना है? Mid day meal के लिए कितना है? आप देखो, mid day meal के लिए अलॉटमेंट अभी कम कर दिया, social security pension के लिए पैसा कम कर दिया। उधर social security pension किसके लिए? Social security pension आम जनता के लिए है। Mid day meal के लिए 500,000 रुपये कम कर दिया, पिछले साल 500,000 रुपये कम कर दिया। Year by year they are decreasing the allotment for the poorest of the poor. The allotment for social security mission, they are reducing. Dear friends, we should raise our slogan for allotment for social security mission, social security activities. The government have given only 300 rupees as a pension for you. एक चाय के लिए कितने है? 10 रुपए के चाय के लिए 10 रुपए है। एक दिन एक चाय के लिए ठीक है, खाने के लिए दूसरा दूसरा अलग अलग। एक घर के अंदर 300 रुपये क्या करने के लिए? 300 रुपये, 300 रुपये मतलब that is an insult to the people. That is an insult to the people. We are fight against that. 10 रुपये के लिए मेट्रो टिकट के लिए कितना है? बस फेयर के लिए कितना है? एक दिन के लिए 10 रुपये। एक के लिए कितना है? Dear friends and dear friends, here we are fighting for our right. The government should provide minimum 50. You are, I think your organizations have denied some of the rhetoric address, the Divyang, they are ready to give good these rhetoric words for poorest of the poor, but they are not ready to give pension for us. They are ready to give a good name. Some भगवान का बेटा है, दूसरे अलग अलग address है, लेकिन ठीक है, एड्रेस ठीक है, आप उसका शेल्फ पे एड्रेस पे you place this rhetoric words in your shelf, we need pension.